என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு போன வீடியோவில் நான் கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இன்றைக்குள்ள வீடியோ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரியை வச்சு தான் நான் கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஃபஸ்ட் கொஸ்டின், அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இந்த சாரியில் அவங்க முந்தானை வந்து வெட்டி எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக blouse cloth சாரியில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை முந்தானையாக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து எனக்கு வந்து முந்தானை வந்து அதில் சிறுசாக இருக்குது, அதனால் அதை யூஸ் பண்ண பிடிக்கல, அதனால் நான் கட் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? இந்த டாப்புக்கு ஏன் அமௌண்ட் வாங்கலை அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த டாப்புக்கு அமௌண்ட் வாங்காததுக்கான காரணம், இது என் பொண்ணுக்கு தைச்சதுனால நான் அமௌண்ட் வாங்கலை. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தாச்சு. இன்றைக்கி வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இது என்னோடய சாரீஸ் தான். இதுக்கு வந்து நான் சில ப்ளவுசஸ் வந்து நல்லா தைச்சிருப்பேன். ஸ்டார்டிங்கில் நம்ம தையல் கிளாஸ் போகும் இல்லையா, அந்த டயத்தில் வந்து சில ப்ளவுசஸ்லாம் நான் தைச்சிருந்தேன். அப்போ தைச்ச ப்ளவுசஸ்லாம் நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம நம்மளாக வீட்டில் வச்சு தைப்போம் இல்லையா, அந்த டைமிங்லேயும் தைச்சி நிறைய சொதப்பல் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் மட்டும் வச்சுருப்பேன். நெக்லேயும் ஹேண்ட்லேயும் மட்டும் ஸ்டோன் ஒர்க் வச்சுருப்பேன். மற்றபடி blouse எல்லாமே வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைச்ச blouse நல்லா நீட்டாக தைச்சிருப்பேன். நெக்கில் பைப்பிங் மட்டும் பண்ணியிருப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு இந்த blouse வந்து கரெக்டாக இருக்குது. உடம்பு மட்டும் பிடிச்சிது, ரெண்டு தையலை மட்டும் பிரித்து விட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் எனக்கு இந்த blouse சேருது. அதனால் இதில் எதுவும் நான் மிஸ்டேக் பண்ணலை. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சொதப்பல் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னா, நான் தையல் கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து தையல் தெரிஞ்சுட்டு அப்படின்ற ஒரு மெத்தனத்தில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த சாரியில் உள்ள blouse பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி அது வந்து நான் கடையில் கொடுத்து தான் தைச்சிருந்தேன். அது வந்து சிறுசாயிருச்சு எனக்கு அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், சாரீக்கு மேட்சாக இன்னொரு blouse வந்து வாங்கினேன். அந்த blouse தான் நீங்கள் இப்போ பார்த்தது. அதில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சாரீக்கு மேட்சாக blouse கலர் மட்டும்தான் நான் பார்த்து வாங்கினேன். அதில் இன்னொன்று பார்க்க மறந்துட்டேன். இதில் இருக்கக்கூடிய பார்டருக்கு அதில் கொடுத்துருக்க பார்டர் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்க மறந்துட்டேன். என்னாச்சு அப்படின்னா, அதில் உள்ளது லைட்டாக இருக்கும், சாரியில் உள்ளது டார்க்காக இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், பழைய ப்ளவுஸில் உள்ள அந்த பார்டரை மட்டும் எடுத்து நெக்கில் மட்டும் வச்சுட்டேன். ஹேண்டை நான் வந்து பார்க்கல. ஹேண்டில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லைட் கலரில் இருக்குது, சாரியில் உள்ளது பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் இருக்கும். இதுதான் நான் இந்த ப்ளவுஸில் பண்ண மிஸ்டேக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லைட்டாக இருக்குது, அது டார்க்காக இருக்குது. அதுதான் அந்த ப்ளவுஸில் பண்ண மிஸ்டேக்கு. நெக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும், ப்ளவுஸுமே வந்து கரெக்டாக தைச்சிட்டேன். அடுத்த saree பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாமே வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். நெக்கு எல்லாமே நான் கரெக்டாக தைச்சிருப்பேன். Saree வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச saree, embroidery போட்டது. யாரெல்லாம் இதே மாதிரி saree வச்சுருக்கீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதில் நெக்கு பாருங்கள், நல்லா சிம்பிளாக தான் வச்சுருப்பேன், நல்லா நீட்டாக இருக்கும். வேறு ஒரு ஒரு ஒர்க்கும் இதில் நான் பண்ணலை. என்ன ஒரு பிஸி டைம் அப்போது இதை தைச்சதுனால நான் வந்து வேறு ஒர்க் எதுவுமே இதில் வைக்கலை. இந்த ப்ளவுஸில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. இந்த சாரியும் இந்த ப்ளவுஸும் கலர் மேட்சிங்காக தான் இருக்கும். ஆனால் இதில் கொடுத்துருக்க எம்ப்ராய்ட்ரியும் அந்த சாரியும் வந்து சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இந்த blouse மெட்டீரியல் என்னுடைய சிஸ்டர் எனக்கு வேண்டாம், நீ தச்சு யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் என்ன செஞ்சிட்டேன், சாரிக்கு மேட்ச் ஆகுதே அப்படின்றதுக்காக சரி யூஸ் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக தச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க இந்த எம்ப்ராய்ட்ரி வந்து இந்த ப்ளவுஸில் ஆல்ரெடி வந்து நம்ம வாங்கும்போதே கொடுத்துருந்தாங்க. நெக்கு வந்து ரொம்ப இறக்கமாக இருந்ததுனால நான் என்ன செஞ்சிட்டேன், உள்ளே இதே மாதிரி ரெட் கலர் கிளாத்து வந்து உள்ளே கொடுத்து அதில் இதே மாதிரி வந்து மூணு லைனாக லேஸ் வச்சு விட்டுட்டேன் சம்மந்தமே இல்லாமல். அதுதான் அதில் பண்ண மிஸ்டேக்கு. அதே மாதிரி கீழே வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. அது கீழே வந்து லாஸ்ட் எண்டிங்கில் அந்த பார்டர் இருந்ததுனால வந்து அதுக்கு மேல் அதுக்கு கீழே எனக்கு ஹைட் எப்படி வைக்கிறேன்னு தெரியல. அதனால் கீழே என்ன பண்ணிட்டேன், எக்ஸ்ட்ரா ரெட் கலர் கிளாத் எடுத்து அதில் வச்சு தைச்சிட்டேன். அதுதான் அதில் பண்ண மிஸ்டேக்கு. அடுத்த saree பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச saree. என்னுடைய அப்பா வந்து எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தது. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சேம் கலரில் வாங்கி கொடுத்தாங்க. இதில் முந்தானை மட்டும்தான் ஆரஞ்சு கலரில் இருக்குது எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். இதில் saree cloth வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதில் உள்ள blouse எனக்கு ரொம்ப பிடிச்ச blouse. இதில் எந்த மிஸ்டேக்குமே நான் பண்ணலை இந்த ப்ளவுஸில். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு கட்டிங் கொடுத்து அதில் இந்த டிசைன் கொடுத்துருப்பேன். சாரியில் உள்ள கிளாத்தை கட் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். அதே மாதிரி லேஸ் வந்து இதில் வச்சுருப்பேன். ஹேண்டில் ஹேண்டிலையும் நெக்லேயும் வந்து லேஸ் வச்சுருப்பேன். அடுத்து நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான், அதே மாடல் ஹேண்டில் உள்ள மாடலை தான் நெக்லேயும் இதே மாதிரி சென்டரில் மட்டும் வச்சுருக்கேன். ரெண்டு லைன் வந்து பானைக்கு கொடுத்து அதில் லேஸ் வச்சுருப்பேன். இன்னும் கொஞ்சம் ப்ளவுசஸ்மே என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் காமிக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.